நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம மாறன் இருக்கார்ல, அவர் போய் வந்து அந்த காசெல்லாம் திருடிட்டு போனான்ல, அவனை பிடிச்சி அடித்து காசெல்லாம் திருடி திருடிட்டு போனவன்ட்டு பிடுங்கிட்டு வந்துட்டார் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே அந்த சிசிடிவி கேமரா இருக்குல்ல, அதில் வந்து மாறன் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவன் தானே கண்டிப்பாக தூக்கியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கடுத்து ராமச்சந்திரன் இருக்காங்களே, எல்லாத்தையுமே கூப்பிட்றாங்க. அப்பா வாங்கப்பா, இங்கே பாருங்கள் சிசிடிவி கேமரா பாருங்கள், இவன் தான்ப்பா வந்து நம்ம காசெல்லாம் தூக்கிட்டு போயிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, டேய் இவன் எங்கேயும் போயிருக்க மாட்டான்டா, இவனை எப்படியா வளைச்சி பிடிங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் சொல்கிறாங்க. சரிப்பா, நாங்கள் எப்படியாவது போய் அவனை சீக்கிரமாக பிடிச்சி கூப்பிட்டு வந்துடுறோம், எப்படி அவன் இப்போ தான் எடுத்துகிட்டு போயிருக்கான், இந்த சுற்று வட்டாரத்தெல்லாம் எங்கே தான் இருப்பாங்க, கண்டிப்பாக போய் காசை நாங்கள் எப்படியாவது தூக்கிட்டு வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்த்தா நம்ம கார்த்திக் போகிற மாதிரி காட்டுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம மாறன் போகிறாங்க. மாறன் கூட வந்து நம்ம இவங்களும் சேர்ந்துக்கிறாங்க. நம்ம சூர்யா இருக்காங்கல்ல, அவங்க வந்து மாறன் இரு நானும் வரேன், நீ மட்டும் தனியாக போய் என்ன செய்வ, இரு நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சேர்ந்துக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு மாறனும் நம்ம சூர்யாவும் பைக்கில் போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சுத் அந்த மண்டபம் இருக்குல்ல, அதோட சுற்று வட்டார ஏரியாவில் பூராலுமே எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல போய் மடக்கி பிடிச்சிடுறாங்க. அந்த காசை திருடிட்டு போனான்ல, அந்த வரதட்சணை காசை வந்து அவனை மடக்கி பிடிச்சிடுறாங்க. அவங்க கூட பார்த்தோம்னா ஒரு பத்து பதினஞ்சு ரவுடிங்க இருக்காங்க கூட. பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுது நம்ம சூர்யாவுக்கு. அடுத்து அடுத்து வந்து நம்ம அவங்க மாறன் இருக்கார்ல, அவர் வந்து டேரெக்டாக போய் அந்த அவங்ககிட்ட வந்து காசை கேட்காரு. டேய் காசை குட்றா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் வந்து கொடுக்க முடியாது, உன்னால் முடிஞ்சதை பாடுறா அப்படிங்கிற மாதிரி வந்து எகத்தாளமாக பேசிக்கிட்டு இருக்காரு. டேய் குர்றா, உன்னால் வந்து அங்கே ஒரு கல்யாணம் நின்றும் போலடா, நீ ஏன்டா காசை எடுத்துகிட்டு வந்த, யாரா அவனை எடுத்துகிட்டு வர சொன்னது அப்படிங்கிற மாதிரிலாம் விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. அவன் வந்து உண்மையை சொல்ல மாட்டேங்கான். அதெல்லாம் தர முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். டேய் இப்போ நான் சண்டை போடுற மைண்ட்லேயே இல்லைடா, காசை குடுறா, அங்கே விடிஞ்சா கல்யாணம்டா, பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி தான்டா கமுக்கமாக முடிச்சுக்கிட்டு இருக்கோம், நீ என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மாறன் சொல்கிறாங்க. டேய் நான் பண்ணுறதே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு தான்டா, காசு எடுத்துகிட்டு வந்ததே இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு தான்டா, நீ என்னடானா காசை கொடுத்துட்டு திருப்பி கல்யாணத்தை நடத்த போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ரவுடி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி மரியாதை நீ காசை கொடு அவ்வளோதான், இல்லைன்னா பலத்த அடி வாங்க போகிற அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மாறன் சொல்கிறாங்க. அதெல்லாம் தர முடியாது, நீ முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து ரவுடி சொன்னோடனே கடுப்பாயிடுது. காசை குடுறா அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்க போகிறாங்க. டக்குன்னு வந்து ஒரு ரவுடியிலேருந்து இன்னொரு ரவுடிகிட்ட அப்படியே பாஸ் பண்ணிக்கிட்டே விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. மாறனுக்கு வந்து செம்ம கடுப்பாயிருது. டேய் கையில் கொடுங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க வந்து கொடுக்க மாட்டேங்காங்க. ஒரு ரவுடியிலேருந்து இன்னொரு ரவுடி தூக்கி போடும்போது டக்குன்னு வந்து மாறன் மாசா பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு எல்லா ரவுடியும் அடி தும்சம் பண்ணிடுறாங்க, அடி வெளுத்துடுறாங்க. கடைசியில் நம்ம இவங்களும் சேர்ந்துக்கிறாங்க, நம்ம சூர்யாவும் சேர்ந்துக்கிறாங்க. சூர்யா கிட்ட வந்து அந்த பணம் இருக்கிற பையை கொடுத்துட்றாங்க. அவங்க வந்து பத்திரமா வச்சுருக்காங்க. மாறன் வந்து எல்லா ரவுடியும் அடிச்சு போட்டு டக்குன்னு மண்டபத்துக்கு போகிறாங்க. மண்டபத்துக்கு போனவுடனே அதை வந்து ராமச்சந்திரன் கிட்ட கொடுக்காங்க. ராமச்சந்திரன் வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது பையை பார்த்தோன்னே. சார் மாறன் நம்ம இப்படி நினச்சிக்கிட்டு இருந்தோம், அவன் இப்படி இப்போ நல்லவனாக இருக்கானே, நம்ம சொல்கிறதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ரொம்ப இதாகிடுது. அதாவது மனசு உருகி போயிடுது. டேய் மாறா, உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குடா, இப்போ தானே நீ என் பையன் நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குடா, அந்த கல்யாணத்தை நீ நடத்துவியா நடத்த மாட்டியான்னு கூட எனக்கு தெரியாமல் இருந்ததுடா, ஆனால் நீ இப்படி பொறுப்பாக எடுத்து நடத்துறதை பார்த்தா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குடா அப்படிங்கிற மாதிரி நம்ம மாறனோட தோள் மேலே கை போட்டுக்கிட்டு ராமச்சந்திரன் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.